Blue pix பார்வையாளர்களுக்கு வணக்கம். திராவிட கழக தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் வந்து திரு விஜய் அவர்களுக்கு வந்து ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டிருக்காரு. உங்களுடைய கொள்கை என்ன, உங்களுடைய வேலை திட்டம் என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. அதாவது விஜய் வந்து இப்போதான் அரசியலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கிறாரு. அவருடைய அரசியலில் வந்து பல்வேறு நம்மளுடைய பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. அவருடைய ரசிகர்கள் வந்து இன்னும் வந்து ரசிகர்களாகவே இருக்கிறாங்க, தொண்டர்களாக துளியும் மாறலன்றது வந்து நேற்று அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலே பார்க்க முடியுது. ஒரு நேஷனல் என்டிடிவி வந்து செய்தியாளர்கள் வந்து அவர் பேட்டி எடுக்கிற அவர் வந்து செய்தி வந்து சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அவன் வந்து பக்கத்திலே வந்து தாவாக்காவுடைய தொண்டர்கள், அவர் ரசிகர்கள் தான், அவங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடியுது. இது வந்து நியாயமாக தான் அவர் வந்து கேட்குறாரு. நம்ம என்ன கேட்குறோன்னா, திரு ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு என்ன கேட்குறோன்னா, நீங்கள் வந்து பெரியாருடைய பேரன், பெரியார் மண் இது வந்து சமூக நீதி மண், சமூக நீதி ஆட்சி தான் வந்து நடந்துட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சி தான் இங்கே வந்து நான்கரை வருடம் ஆகுது. திமுக அரசு ஆட்சிக்கு வந்து இன்னும் எட்டு மாத காலம் தான் இருக்குது. இந்த ஆட்சி நான்கரை வருடத்துல வந்து என்னென்னலாம் தமிழ்நாட்டில் வந்து வன்கொடுமைகள் வந்து நடந்திருக்கு, சாதிய படுகொலைகள் வந்து நடந்திருக்கு, எவ்வளோ வந்து தீண்டாமைகள் வந்து கொடுமைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஏதாச்சும் ஒன்றுத்துக்கு வந்து ஐயா வீரமணி அவர்கள் வந்து வாய் திறந்தாரா? இல்லை அந்த திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுவதனி, அப்புறம் ஐயா சுபவீ அவர்கள் போன்றவர்கள்லாம் வந்து இது வந்து வா வாய் திறந்தாங்களான்றது வந்து நம்ம ஒரு கேள்வியாக வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மேல்பாதி கிராமத்தில் வந்து கோயிலில் வந்து பட்டியல் பட்டியலின மக்கள் வந்து கோயிலில் வந்து நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு சமூகத்தினர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுக்கு வந்து அரசாங்கம் ஒரு நல்ல தீர்வை பார்த்து தான் என்னன்னா வந்து கோயிலை நாங்கள் வந்து மூடிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை மூட்டாங்க, இவங்களை அனுமதிக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேங்க வயலில் வந்து மலத்தை கலந்தாங்க. வேங்க வயலில் மலத்தை கலந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் மேலேயே வந்து பழியை தூக்கி போட்ட ஒரு சாதனை அரசு தான் வந்து இந்த சமூக நீதி அரசு. அதுக்கு அப்போ ஐயா எங்கே போனாருன்னு தெரியல. ஐயா வந்து இது என்ன அரசு, இது வந்து பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எதுவும் பேசல. அப்போ ஐயாவுடைய கொள்கை, திரு பெரியாருடைய கொள்கைலாம் என்ன ஆச்சு, சாதி மறுப்பு கொள்கைலாம் என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த நான்கரை வருடங்களில் மாதத்துக்கு ஒரு இரண்டு மூன்று படு அதாவது சாதிய படுகொலைகள், வன்கொடுமைகள், தீண்டாமை தீண்டாமை போன்ற பல நிகழ்வுகள் வந்து தமிழ்நாட்டில் நடந்தே தான் இருந்தது. ஏன் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டது கூட நம்ம சமூக நீதி திராவிட மாடல் ஆட்சியில தான். மேல்பாதி கோயிலுக்கோ சரி, அல்லது குடிநீர் தொட்டில வந்து மலத்தை கலந்ததுக்கோ சரி, அவர் வந்து எதுவுமே வாயை திறக்கல. அப்போ எங்கே போனாருன்னு தெரியல. கியூபால எங்கேயாச்சும் புரட்சி கட்சி செய்ய போனாரான்றது நம்மளுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இருந்தாரா இல்லையான்னு சொல்லிட்டு இப்போ வந்து இங்கே இப்போ கடைசியாக கூட வந்து திண்டிவனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நகராட்சியில் அதிகாரியை வந்து கவுன்சிலர் வந்து அவங்க காலில் வந்து விழ வச்சுக்கிறாங்க. இது வந்து அப்போ வந்து எங்கே போனாருன்னு தெரியல. அவர் அப்பயும் வந்து வாய் திறக்கல. இது மாதிரி நிறையா இப்போ ஆர்டிஐல ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. என்னன்னா தமிழ்நாட்டில் வந்து வன்கொடுமைகள், பட்டியலின மக்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்காயிரம் வழக்குகள். இந்த கொள்கை, உங்களுடைய கொள்கை என்னாச்சு? கொள்கை கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு பேசுறீங்க, விஜய் மேல விமர்சனம் வைக்கிறீங்க. ஆமா, நமக்கும் வந்து விமர்சனம் இருக்கு. விஜய் வந்து அவர் பண்றது, அவருடைய அவர் நடத்துற, அவர் முன்னெடுக்கிற அரசியல் வந்து விமர்சனம் இருக்கு. கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு பேசுறீங்களே, நீங்க கொள்கையை பேசுறீங்க, அதை நடைமுறையில சாத்தியப்படுத்துறீங்களா? இல்லை, நான் ஐயாவுக்கு வீரமணி அவர்களுக்கு வந்து ஒரு கேள்வி வைக்கிறேன். கொள்கை பேசுறீங்களே, பெரியார் கொள்கை பேசுறோம், சமூக நீதி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை நடைமுறையில சாத்தியப்படுத்துறீங்களா? தீக்கால வந்து தீக்கால இது வரைக்கும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் வந்து தலைவராக, பொதுச் செயலாளராக ஆக்க முடியுமா உங்களால? கவினுடைய ஆணவ படுகொலை நடந்தது, அது வந்து நீங்க ஒரு அறிக்கை விடுறீங்க, இது ஒரு சாதியம், சாதிய துளி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து அவன் காதலிச்சிட்டான்னு சொல்லிட்டு வெட்டி அவனை வந்து கண்ட துண்டமா வெட்டி படுகொலை செய்யறது வந்து சாதியோடைய ஒரு துளியா? இது சாதியோடைய உச்சம். இது வந்து ஆணவ ஆணவ அதான் சாதியினுடைய உச்சத்துல இருந்து அவன் வந்து வெட்டுறான்னா இது சாதியோடைய ஒரு துளியா? அப்ப எங்க நீங்க போனீங்க? அப்ப என்ன இது வந்து இதுதான் வந்து பெரியார் வந்து உங்களுக்கு சொன்னதா? இதுதான் இதுதான் சாதி இல்லாத சமூக நீதி மண்ணு, தமிழ்நாடு வந்து சமூக நீதி திராவிட மாடல் ஆட்சி. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க கேள்வி எழுப்பவே இல்லையே? அப்ப ஏன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து ஏன் கேள்வி எழுப்பவே இல்லை? இந்த பெரியார் இந்த வந்து இந்த சாதி மறுப்பு பேசுற அந்த நடிகர்கள், திரைக்கலைஞர்கள் கூட நிறைய பேர் இருப்பாங்க, சூர்யா அப்புறம் சத்யராஜ் போன்றவர்கள்லாம் கூட இந்த சாதிய படுகொலை, ஆணவ படுகொலைக்கு எதிர்ப்பா பேச மாட்டாங்க. இங்க வந்து வேங்க வயலில் மலத்த கலத்தை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து திமுகவினுடைய அடிவருடிகளா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஐயா வந்து விஜயை வந்து நேற்று தான் ஒருத்தர் வராரு, அவருக்கு அவர் விமர்சனம் பண்றீங்க. ஐம்பது வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க. நீங்க என்ன வந்து உங்களுடைய கொள்கையெல்லாம் வந்து தீக்கால இது வரைக்கும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் வந்து தலைவராக, பொதுச் செயலாளராக ஆக்க முடியுமா உங்களால? கவினுடைய ஆணவ படுகொலை நடந்தது, அது வந்து நீங்க ஒரு அறிக்கை விடுறீங்க, இது ஒரு சாதியம், சாதிய துளி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை வந்து அவன் காதலிச்சிட்டான்னு சொல்லிட்டு வெட்டி அவனை வந்து கண்ட துண்டமா வெட்டி படுகொலை செய்யறது வந்து சாதியோடைய ஒரு துளியா? இது சாதியோடைய உச்சம். இது வந்து ஆணவ ஆணவ அதான் சாதியினுடைய உச்சத்துல இருந்து அவன் வந்து வெட்டுறான்னா இது சாதியோடைய ஒரு துளியா? அப்ப எங்க நீங்க போனீங்க? அப்ப என்ன இது வந்து இதுதான் வந்து பெரியார் வந்து உங்களுக்கு சொன்னதா? இதுதான் இதுதான் சாதி இல்லாத சமூக நீதி மண்ணு, தமிழ்நாடு வந்து சமூக நீதி திராவிட மாடல் ஆட்சி. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க கேள்வி எழுப்பவே இல்லையே? அப்ப ஏன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து ஏன் கேள்வி எழுப்பவே இல்லை? இந்த பெரியார் இந்த வந்து இந்த சாதி மறுப்பு பேசுற அந்த நடிகர்கள், திரைக்கலைஞர்கள் கூட நிறைய பேர் இருப்பாங்க, சூர்யா அப்புறம் சத்யராஜ் போன்றவர்கள்லாம் கூட இந்த சாதிய படுகொலை, ஆணவ படுகொலைக்கு எதிர்ப்பா பேச மாட்டாங்க. இங்க வந்து வேங்க வயலில் மலத்த கலத்தை பத்தி பேச மாட்டாங்க.
ஏன்னா அவங்க வந்து திமுகவினுடைய அடிவருடிகளா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஐயா வந்து விஜயை வந்து நேற்று தான் ஒருத்தர் வராரு, அவருக்கு அவர் விமர்சனம் பண்றீங்க. ஐம்பது வருஷமா நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க. நீங்க என்ன வந்து உங்களுடைய கொள்கையெல்லாம் வந்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு எத்தனை முக்கிய அமைச்சர் பதவிகளை வந்து திமுக கொடுத்துருக்கு? எழுபத்தி நாலு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. இதுல எத்தனை மாவட்ட செயலாளர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க? பொது தொகுதியில எத்தனை பேர் வந்து இது வரைக்கும் நீங்க நிப்பாட்டுறீங்க? ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவங்க வந்து பொது தொகுதியில நிப்பாட்டுறீங்க? இது ஒரு பொது தொகுதியில பட்டியலினத்தை சார்ந்தவங்களை உங்களால நிப்பாட்ட முடியுமா? இதை வந்து நீங்க வந்து சமூக நீதி பேசுறீங்க. நீங்க வந்து விஜய கேள்வி நேற்று வந்தவரை வந்து நீங்க நீங்க கேள்வி கேட்கறீங்க. நீங்க வந்து ஐம்பது வருட காலமா நாங்க வந்து இங்க இருக்கிறோம், ஐம்பது வருட காலமா இங்க வந்து பெரியார் மண்ணா இருக்குது, இது வந்து மதவாத சக்திகள்லாம் இங்க உள்ள வர முடியாதுன்னா பேசுறீங்க. முதல்ல நீங்க வந்து நீங்க பேச நீங்க கொள்கை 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 அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்களே, கொள்கையை நீங்க முதல்ல நடைமுறைப்படுத்துறீங்களா? கொள்கையை முதல்ல உங்களுக்குள்ள இருக்குதா? சாதிய மனப்பான்மை முதல்ல உங்க கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு உங்ககிட்டயே முதல்ல உங்ககிட்ட இருந்து போச்சா முதல்ல? நீங்களே இதே திருச்சியில வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா யாதவர் எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துனாங்க. அதுக்கு தலைமை தாங்கினது வந்து அனைவருக்கும் பொதுவா இருக்கிற அமைச்சர்கள் தான். கே என் நேரு அவர்கள் வந்து குத்து விளக்கு ஏற்றி அதை வந்து தொடங்கி வச்சாரு. பெரிய கருப்பன் அவருக்கு வந்து தலைமை தாங்கினாரு. இதெல்லாம் உங்க முதல்ல திமுக திக உங்ககிட்டயே வந்து இந்த சாதிய மனநிலை முதல்ல மாறலை. உங்ககிட்டயே முதல்ல சாதிய இந்த சாதிய மனநிலை வந்து உங்ககிட்ட தான் முதல்ல இருக்குது. நீங்க எப்படி வந்து நாங்க வந்து சமூக நீதி பேசுறோம், சமூக நீதி கொள்கைன்னு சொல்லிட்டு வெறும் வாய் வார்த்தையில பேசுற நீங்க வந்து விஜயை கேட்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது. விஜயை வந்து கேட்கறதுக்கு முதல்ல உங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது. ஏன்னா நீங்க கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு வாய் வழியா பேசுறீங்க. நீங்க ஐம்பது ஐம்பது வருட காலமா இங்க வந்து திராவிட சித்தாந்தத்தை ஏத்துக்கணும் தான் நீங்க ஆட்சி புரியுறீங்க. நீங்க என்ன பொற்கால ஆட்சி கொடுத்துட்டீங்க? எல்லா காலத்திலையும் எல்லா ஆட்சியிலையும் வந்து திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி பட்டியலினத்தவர்களுக்கும் ஒடுக்கப்படுகிற மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் வந்து அநீதி வந்து கொடுமை வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அது எதுவும் துளியளவும் மாறல. வருட வருடம் மாதம் மாதம் வந்து வந்து ஏறிட்டு தான் அதோட ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டு தான் போதும், கண்டி குறையிறதா இல்லை. அதனால நீங்கள் கொள்கையை பற்றி பேசுறதுக்கு துளியும் உங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது. ஐயா வீரமணி அவர்கள் வந்து நீங்கள் வந்து விஜயை கேட்கறது முதல்ல நாங்கள் உங்களை கேட்குறோம். நீங்கள் என்ன வந்து கொள்கைப்படி வந்து இங்கே வந்து நடந்து தமிழ்நாட்டில் வந்து கொள்கைப்படி வந்து நீங்கள் வந்து நடக்கிறீங்க, கொள்கைப்படி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றத முதல்ல நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் அப்புறமா வந்து விஜய் அவர்களை வந்து கேள்வி கேட்கலாம். நன்றி, வணக்கம்.